ஹலோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடி மையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பை தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அங்கன்வாடி மற்றும் சத்துணவு கூடங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப அரசு முன் வருமா? சட்டப்பேரவையில் அரசு கொறடா கோவி செழியன் வினா. சட்டப்பேரவையில் திரு மருதூர் சட்டமன்ற உறுப்பினர் கழக சட்டமன்ற கொறடா முனைவர் கோவி செழியன் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பி. கீதா ஜீவன் அளித்த பதிலும் வருமாறு. தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அங்கன்வாடி மையங்கள் மற்றும் சத்துணவு கூடங்களில் சத்துணவு அமைப்பாளர் மற்றும் சமையலர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாக இருக்கின்றன. ஒருவரே வந்து பார்த்திங்கன்னா 2, 3 இடங்களை பார்க்க வேண்டிய நிலையும் இருக்கிறது. அவ்வாறு இல்லாத இடங்களில் தற்காலிகமாக ஊர் அளவில் ஒரு நபரை நியமித்து சமைத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே அமைப்பாளர் மற்றும் சமையலர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு முன்வருமா என்பதை அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு அமைச்சர் வந்து என்ன சொன்னீங்க, இந்த அரசு உறுப்பினர் முனைவர் கோவி செழியன் அவர்களுக்குரிய கோரிக்கையை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கும். இவ்வாறு அமைச்சர் பி. கீதா சிவன் பதிலளித்தார். சத்துணவு திட்டத்தில் காலி இடங்களுக்கு நேர்காணல் நடத்த தேர்வுக்குழு. சத்துணவு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள காலி பணியிடங்களுக்கு நேர்காணல் நடத்த தேர்வுக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணை, சத்துணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த அதில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அவசியம் இருப்பின் கரோனா தொற்று உள்ள சூழலில் சமூக இடைவெளியை கடைபிடித்தல், முகக்கவசம் அணித்தல் போன்ற பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி குறைவான எண்ணிக்கையில் விண்ணப்பதாரர்களை அழைத்து நேர்காணல் நடத்த வேண்டிய நிலை உள்ளது. இதற்கான நேர்காணல் நடத்தி தகுதி வாய்ந்தவர்களை மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு பரிந்துரை செய்ய சென்னை மாநகராட்சி நீங்களாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் 3 தேர்வுக்குழுக்கள் அமைக்கப்படுகின்றன. மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், ஊரக வளர்ச்சி ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், சத்துணவு திட்டம் ஆகியோர் இக்குழுவின் தலைவர்களாக இருப்பார்கள். சம்மந்தப்பட்ட வட்டத்தின் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் இக்குழுக்களின் உறுப்பினராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு அமைப்பாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போட போகிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு சத்துணவு அமைப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூலுக்கு அங்கன்வாடி மையத்துக்கு வந்து போயிட்டு போயிட்டு சமைச்சு போடுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குங்க. இதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து வரணும். ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆளை போடணும், ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்துக்கும் ஒவ்வொரு ஆளை நியமிக்கணும் அப்படின்ற ஒரு சில அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது கூட இல்லை. ஓரளவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக டோட்டலாக சேர்த்து யாராவது ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் முறையில் பின்பற்றி அவர் நியமிக்கிறவங்களாக இருக்காங்க. இது முற்றிலும் தவிர்க்கப்படணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான முடிவுகள் எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கைகளை வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், அங்கன்வாடி சம்மந்தமான நியூஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.